10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஹிஸ்புல்லா அமைப்பை மொத்தமாக ஒழிக்கும் நோக்கில் அதிபயங்கர தொடர் தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். 30 ஆண்டுகளுக்கும் மேலாக லெபனான் மற்றும் மத்திய கிழக்கில் சக்தி வாய்ந்த நபராக இருந்து வந்த நஸ்ரல்லா கொல்லப்பட்டது மத்திய கிழக்கு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் மற்றும் யூதர்கள் மீது நடந்த பல கொடூரமான தாக்குதலில் ஈடுபட்ட நஸ்ரல்லா இஸ்ரேலின் மோஸ்ட் வாண்டட் பட்டியலில் நீண்ட காலமாக இருந்து வந்தார். தங்களுடன் நெருக்கமாக இருந்த ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதற்கு பதிலடி கொடுக்க ஈரான் 200க்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதல் நடத்தியது. இதனால் இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில் போர் ஏற்படும் சூழல் அமைந்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய பிறகு ஈரானை 30 ஆண்டுகளுக்கும் மேலாக தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் உச்சபட்ச தலைவரான அயதுல்லா அலி கமேனி மத்திய கிழக்கில் நடக்கும் பிரச்சனையின் வேர் பிராந்தியத்தில் அமைதியை ஆதரிப்பதாக அறிவித்துக் கொண்டு இங்கே இருக்கும் அமெரிக்கா மற்றும் சில ஐரோப்பிய நாடுகள்தான் என்று தெரிவித்தார். அமெரிக்கா மற்றும் சில ஐரோப்பிய நாடுகளின் வில்லத்தனத்தை முற்றிலுமாக மத்திய கிழக்கில் இருந்து அகற்றினால் சந்தேகத்திற்கு இடமின்றி அனைத்து பிரச்சனைகள், போர்கள் முடிவுக்கு வந்து மத்திய கிழக்கில் உள்ள அனைத்து நாடுகளும் அமைதியாக, ஆரோக்கியமாக மற்றும் செழிப்புடன் வாழ முடியும் என்று தெரிவித்தார். மத்திய கிழக்கு பகுதியில் அமைதியை நிலைநாட்ட அமெரிக்காவின் ஒரு டஜனுக்கும் அதிகமான போர்க்கப்பல்கள் உட்பட பிராந்தியத்தில் மொத்தம் 43,000 அமெரிக்க படை வீரர்கள் உள்ளனர். மேலும் இங்கிலாந்து சைப்ரஸில் பெரிய இராணுவ தளத்தை கொண்டுள்ளது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக இங்கிலாந்து போர் விமானங்களை மத்திய கிழக்கு பகுதியில் இயக்கி வருகிறது.